என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த கிரக சஞ்சாரங்கள் என்னென்ன பலன்களை தரப்போகிறது, முக்கியமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்த்து அப்படியே இப்படி இப்படி காட்டணும். ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். சாதாரண செவ்வாய் இல்லைங்க, மிகப்பெரிய ஆளுங்க. அவர் துணியை பிழிஞ்சு போடுற மாதிரி தான். கொஞ்சம் உடம்பை பிழிஞ்சு எடுங்க, தன்னால் என்ன வரும்? தன்னால் நிறைய நிறைய ரிசல்ட் என்பதெல்லாம் வரும். ராசிநாதன் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவருங்க, சாதாரண ஆள் கிடையாது. எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. இவன் 8 கூடையவன், இவனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவர் 6 கூடையவன், இவர் வறுமையை கொடுக்கக்கூடியவர். என்ன ஒரு கேரக்டராவது நல்ல கேரக்டராடா இருக்காருல்ல, சுக்கிரன் இருக்கார், அவர் ஒருத்தர் தான், அவரை கூட 12 கூடையவன். அப்படி அந்த ஆங்கிளில் யோசிச்சா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த கிரக சஞ்சாரங்கள் என்னென்ன பலன்களை தரப்போகிறது, முக்கியமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அவ்வகையில் செவ்வாய் தான் உங்களுடைய ராசிநாதன். அந்த ராசிநாதன் ராசியிலே உட்காந்துருக்கார். ராசியிலே உட்காந்து ஆட்சி பெற்று, அப்படியே இப்படி இப்படி காட்டணும், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். சாதாரண செவ்வாய் இல்லைங்க, மிகப்பெரிய ஆளுங்க அவரே. ஏன்னா அவர் ராசிநாதன் மட்டுமல்ல, 1 6 கூடியவர். 6னா என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதி, வேலைக்கான அதிபதி, புதிய வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் அவர் தான். அப்போது இந்த செவ்வாய் ஆட்சி அப்படிங்கும்போது வியாதி கடன் கஷ்டமெல்லாம் போயிடுது. அண்ட் ஆல்சோ இந்த செவ்வாய் ஆட்சிங்கும் போது வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு போகிற எண்ணமெல்லாம் வருகிறது. நண்பர்களே, யாருக்கெல்லாம் செவ்வாய் ராசிநாதன் ஆட்சியோ அவர்கள் தன்னால் உயர்ந்த பதவிக்கு சென்று விடுகிறார்கள். உலக நியதி. ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். அப்போது இந்த செவ்வாயோட சேர்ந்தது யார்? செவ்வாயோட சேர்ந்தது யார் சொல்லுங்கள்? சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்வை பெறுகிறார்கள். இவங்க அத்தனை பேரும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பார்வை ஒரு ஆளை பார்க்கல. குரு பார்வை யாரெல்லாம் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை பார்த்துடுறார். இந்த சூரியன் 10 குடையவன். 10 குடைய சூரியன் என்ன பண்ணார்? தொழிலில் டெவலப் பண்ணுறார். மிக மிக உயர்ந்த இடத்தை கொடுக்குறார் இந்த 10 குடைய சூரியன். 8 குடைய புதன் என்ன பண்ணுறார்? மிக அதிகபட்ச 8 11 குடையவர் என்பதால் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் தருகிறார், லாபங்களை தருகிறார். சுக்கிரன் என்ன பண்ணுறார் அப்படின்னு பண்ணால், 7 கூடையவர் உடம்புலேயே உட்காந்துருக்கும் போது ஒரு ரொமான்ஸை கொடுக்குறார். காதல் ஆசை யாரை விட்டதோ அப்படிங்கிற மாதிரிலாம் ரொமான்டிக்காக ஆக போகிறீங்க. செவ்வாய் ஆட்சி பெற்றா காதல் வருமா? உங்களுக்கு வரும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் தான் உங்கள் ராசிநாதன்.
அப்போது ஒரு இந்த வசூல் ராஜா MBBS படத்தில் வரும் ஒரு கமலஹாசன் போயிட்டு அப்படி போய் இடிச்சுப்பார். இடிச்சுட்டு, ஏண்டா 5 3 8 ராசியான நம்பர் நீங்கள் இப்போ பார்த்தா இடிச்சுக்குது. எனக்கு தானே இடிச்சுது, உனக்கு ராசி உனக்கு லக்கி போ அப்படிம்பாரு கருணாசா. அந்த மாதிரி தான். அப்போது உங்களுக்கு செவ்வாய் ஆட்சிலாம் ஒரு ரொமான்ஸ் வரும் உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் செவ்வாவோட சில்ட்ரன். உலகத்தில் சனியோட சில்ட்ரனை பார்த்து கூட யாருக்கும் இவ்வளோ பயம் கிடையாது. ஆனால் உங்கள் ஆளுங்களை பார்த்தா தான் பயம். விருச்சிக ராசிக்காரர்கள் ப்ளஸ் மேஷ ராசிக்காரர்கள். ஏன்னா செவ்வாய் தான் ராசிநாதன். விருச்சிக ராசிக்காரங்கன்னா பயம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ செவ்வான்னா பயம். அப்போ ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். நிறைய பேர் கமெண்டில் போடுறீங்க, என்ன இந்த மாதிரிலாம் வந்து ஒரு வந்து ஜோதிட பலன்கள் சொல்கிறதே ஒரு வித்தியாசமாக சொல்கிறாரே. நான் ஜோசியம் பார்க்கணுங்கிறதுக்காகவே ஜோசியம் பார்க்கலையே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், உலகத்தில் எந்த விருச்சிகராசிக்காரராக இருந்தாலும் எங்கிட்ட தான் வருவாங்க. காரணம் என்ன சொல்லுங்கள்? ஏன்னா என்ன அளவுக்கு உங்களை லவ் பண்ணுறவங்க இந்த உலகத்தில் யார் இருக்கா? உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியுங்க. நீங்கள் காதலிக்கிறதே முரட்டுத்தனமாக தான் காதலிப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியுமே. அப்போ ராசிநாதன் செவ்வாய் 2ஆம் இடத்திற்கு போகிறார். எப்போ கார்த்திகை மாதத்தில் எங்கே போகிறார்? தனுசுக்கு போகிறார். செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துக்கு போகிறார். ராசிநாதன் குரு பார்வை பெறுகிறார். பூமி லாபங்கள் கிடைக்க போகிறது. ராசிநாதன் 2ஆம் இடத்திற்கு புது புது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தேடி தேடி போடுவீங்க. நான் சும்மா இருக்கிற நேரம் மியூச்சுவல் ஃபண்டு போடலாமா? இவ்வளோ நாள் நான் கடனுக்கு செலவு பண்ணேன், இனிமேல் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்ண போகிறேன். எண்ணங்கள் மாறுகிறது நண்பர்களே. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு நம்ம இட்டு செல்லும்போது நம்மை வருத்தி கொள்ள வேண்டும். எப்படி வருத்திக்கணும்? இத்தனை நாள் கடனுக்காக வருத்தி கொண்டேன், இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வருத்திக்க போகிறேன். கொஞ்சம் வருத்தப்படுங்க. எப்படி துணியை பிழிஞ்சு போடுற மாதிரி தான். கொஞ்சம் உடம்பை பிழிஞ்சு எடுங்க, தன்னால் என்ன வரும்? தன்னால் நிறைய நிறைய ரிசல்ட் என்பதெல்லாம் வரும். ராசிநாதன் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவருங்க, சாதாரண ஆள் கிடையாது. 2ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது, குரு பகவான் பார்வை பெறும் பொழுது செவ்வாய் பணம் தருகிறார். முக்கியமாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டர்ஸு, கட்டடம் கட்டுறவங்க, கல் மண் ஜல்லி செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் ஒரு மிக அற்புதமான காலம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். காரணம், 2ஆம் இடத்தை செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது அரசு பணியெல்லாம் வாங்கி தரார். யாரெல்லாம் அரசு பணியாக இருக்குங்களோ அவர்களுக்கு ரொம்ப பிரமாதமான காலம். அப்போ செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கும்போது சீருடை பணியாளர்கள், போலீஸு, இராணுவம் இருக்கிறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனவரவு வரக்கூடிய அகவலைப்படி உயர்வு இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த பணம்லாம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ நான் என்றைக்கோ அப்ளை பண்ணியிருந்தேன் சார், நான் இப்போ இராணுவத்தில் இருக்கேன், ஆனால் இதுக்கு முன்னாடி 2 கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், எனக்கெல்லாம் பிஎஃப் எப்படி? அந்த பழைய 2 கம்பெனியோட பிஎஃப்பையும் சேர்த்து ஒரே பிஎஃபாக வருவதற்கான வாய்ப்புகள். சின்ன ஐடியாலஜி தான், ஆனால் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வருகிறது.
அப்போ குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது தனலாபத்தை விட குருமங்கள யோகம் ஏற்பட்டு விடுகிறது. ராசிநாதன் அவர், அதை போய் குரு பார்க்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் சரியாகுது. முக்கியமாக பிளட்டு சம்பந்தப்பட்ட பெரிய விஷயங்கள் சரியாகிறது. உடலில் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாகும். ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனை, ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இதெல்லாம் ரத்தத்தில் வரக்கூடிய வியாதிகள். என்னது சுகரு பிபிலாம் கூட ரத்த வியாதிகள்? ஆமாம், அது வியாதி தான். பின்ன சுகர் பிபிலாம் பின்ன என்ன வரமா? அது வியாதி தான். அப்போ அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சங்களை இந்த குரு பகவான் தருகிறார். ஸோ அடுத்ததாக ஆறு குடைவனாகவும் இந்த செவ்வாய் பகவான் இருப்பதால் அவர் இந்த ஒரு பேட்சாக நவுறாங்க. இப்போ இந்த காலேஜ் மேட்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பேட்சாக வருவாங்க, எல்லாம் பேட்சாக போவாங்க. 10ஆம் இடத்து சூரியன், 7ஆம் இடத்து சுக்கிரன், ராசிநாதன் செவ்வாய். நீங்கள் பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எல்லாம் பயங்கரம்தான், சாதாரண ஆளே கிடையாது. சூரியன், அதுக்கப்புறம் சுக்கிரன், புதன், எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. இவன் 8 கூடையவன், இவனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவர் 6 கூடையவன், இவர் வறுமையை கொடுக்கக்கூடியவர். என்ன ஒரு கேரக்டராவது நல்ல கேரக்டராடா இருக்காருல்ல, சுக்கிரன் இருக்கார், அவர் ஒருத்தர் தான், அவரை கூட 12 கூடையவன் அப்படி அந்த ஆங்கிளில் யோசிச்சா. அப்போ இவங்க அத்தனை பேரையும் குரு பார்க்கிற ஒரு காரணத்தால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஒரு பேட்சாக நகர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு போய் ரெண்டாம் இடத்தை ஸ்திரப்படுத்துகிறார். டிசம்பர் 31 வரைக்கும் இந்த ராம்ஜியோட பதிவுகள் எது எடுத்தாலும் என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்படி டார்கெட் அச்சீவ் பண்ண போகிறோம், கடன் வந்து வெளியே வர போகிறோம், இதே தான் இருக்கும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் பயிற்சினால் பணம் வரப்போகிறது. முக்கியமாக பழைய பணங்கள் எல்லாம் வருகிறது. 6ஆம் இடத்துக்குடையவன் என்பதால் வம்பு வழக்குகள் எல்லாம் சரியாகிறது. ஆக கேள்விப்பட்டிருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.